சகித்துக்கிட்டு போராடுறவங்களெல்லாம் வேற வேலை வெட்டி இல்லை சும்மா போராடிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா எப்படி? யார் பிரச்சனைக்கு தான் இவங்க கவனத்தில் எடுக்கிறாங்க? இது கொடுமையாக இருக்குது, அவ்வளோதான் சொல்ல முடியுது. இதுக்கு ஒரு முற்று வைக்கணும். அதுக்கு தான் நாங்கள் எங்களை போல பிள்ளைகள் போராடிட்டு இருக்கோம்.
ஆதரவு தெரிவிக்க வந்த உங்க உங்களையே வந்து கைது பண்ணி கூட்டு போறாங்களா?
உள்ளே போகக்கூடாது, சந்திக்கவே கூடாதுங்கிற அது எந்த மாதிரி அனுமதி இல்லை, அது அனுமதி இல்லைன்னா இதெல்லாம் சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன?
உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்றாங்க.
நீங்கள் ஒன்று கவனிக்கணும். ஒரு நாட்டில் வந்து நடக்கிற அநியாயம் அக்கிரமத்தை எடுத்து கூறுவதை, எடுத்து பேசுவதை குற்றமாக கருதுமானால் அந்த நாட் அந்த நாட்டை குற்றவாளிகள் ஆளுகிறார்கள் என்று பொருள் என்று எட்வர்ட் சுனோடன் சொல்றான், ஒரு அறிஞர். இப்போ இது எந்த மாதிரியான ஆட்சி முறை? ஒரு பிரச்சனையை சொல்லி போராடுறதுக்கே அனுமதி இல்லைன்னா அது எவ்வளவு கொடுமையான ஒரு ஆட்சி முறை. அது சர்வாதிகாரம்னு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா சர்வாதிகாரம்ங்கிறது நேர்மையான ஆட்சியாளன் சர்வாதிகாரமாக தான் ஆட்சி நடத்துவான். ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும். இதெல்லாம் சர்வாதிகாரத்தில் வராது, இதெல்லாம் கொடுங்கோன்மை. ஒரு பிரச்சனை இருக்கு, நீ போராடவே அனுமதிக்கணும்னா இவன் பிரச்சனை எனக்கு எப்படி தெரியும், இவங்க பிரச்சனை எப்படி தெரியும், இவர் பிரச்சனை எப்படி, இவர் பிரச்சனை எனக்கு எப்படி வெளியில தெரியும்? எதுவுமே சொல்லாத நீ பேசாம இருன்னு குறவழியை நெரிக்கிறது கொடுங்கோன்மையா இல்லையா? அதுக்கு பேர் என்ன? ஜனநாயகம். அங்க எங்க கருத்து இருக்கு, எங்க சுதந்திரம் இருக்கு சொல்லுங்க? நீங்க நியமிச்ச குழு மகளிர் சுய உதவி குழுன்னு நீங்க தான் ஆரம்பிச்சீங்க. அதை உருவாக்குறதுக்கு சொன்னீங்க. ஏழரை ஏழை முக்கால் லட்சம் குழு இருக்குன்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதாவது எப்படி இருக்கு பாருங்க. அவங்கள உருவாச்சு எல்லா வேலை திட்டத்துக்கும் எங்களை தான் பயன்படுத்துறாங்க. இப்ப காலை உணவு திட்டமா நாங்க தான் பணி செய்யணும், இந்த இப்ப நான் முதல்வன் திட்டமா நாங்க தான் வேலை செய்யணும், உங்கள் கனவு என்னன்னு கேட்டு சொல்லணுமா அதுவும் நாங்க தான் சொல்லணும். எங்களுக்கு ஒரு பணி நேரம்ங்கிற ஒன்னே கிடையாதுங்கிறாங்க. அதாவது கொத்தடிமைகள் போல வச்சு உழைப்பை சுரண்டுகிறதை எப்படி மக்களாட்சின்னு எப்படி எடுத்துக்கிடுவீங்க?
சமீப கால போராட்டங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு சார். தொடர்ச்சி அரசுக்கு எதிராகவும்.
அதான் இவ்வளவு போராட்டங்கள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது. இந்த போராட்டங்களை திணிக்கிறது யாரு? போராட்டங்களை இந்த மக்களுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் கையளிச்சது யாரு? அரசு தானே. அது தேர்தல் நேரத்தில் நடக்கிறது காரணம் இந்த நேரத்தில் சொன்னாவாது அது கவனத்தில் எடுப்பாங்கன்னு அது அழுத்தம் கொடுத்து பார்க்குறாங்க. அது கண்டுக்கிறது இல்லை. இந்த ஆட்சி இருக்கும்போது எதிர் எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த கட்சி அதிமுக ஆட்சி இருந்தால் நாங்கள் வந்து சரி செய்வோம்னு சொல்றது. இப்போ இதே போராட்டங்களை இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஆசிரியர்கள் பணி நிரந்தரத்திற்கோ அல்லது பணி நியமனத்திற்கோ சம வேலை சம ஊதியத்திற்கோ அவங்க வந்து ஆதரவு கொடுத்தாங்களா இல்லையா? கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ ஒவ்வொரு போராட்டத்துக்கும் நீங்கள் வந்து உறுதியை கொடுத்து வாக்குறுதியை கொடுத்து தேர்தல் அறிக்கையிலையும் கொடுத்து அதை நிறைவேற்றாத போது அது பிரச்சனை வருது. இப்போ இந்த தேர்தல் நேரத்தில் இந்த நேரத்திலேயாவது எங்கள் கோரிக்கையை கவனிங்கன்னு சொல்றதுக்கு தான் இந்த போராட்டம் அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க அண்ணா
நீங்க பேசுங்க. பேச
அதனால அவங்களுடைய கோரிக்கை எப்பவுமே ஒரு நாட்டில் போராடுகிற மக்களை உடனடியாக வந்து அவங்க பிரச்சனை என்ன, உங்கள் கோரிக்கை என்னன்னு கேட்டு அதை ஒரு நிறைவேற்றம், கொஞ்சம் காலம் கொடுங்க அப்படியா எதையாவது பேசியிருக்கணும். ஒரு ஆறுதலாக ஒன்றுமே சொல்லாமல் பத்து நாள் பெண் பெண்கள்லாம் குழந்தைகளை வீட்டில் விட்டுட்டு கணவன் பிள்ளைகளெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு சாப்பிடாம வைக்காம ஒரு அடிப்படை கழிவறை வசதி கூட இல்லாமல் ஒரு மேற்கூரை போடக்கூடாதுன்ட்டீங்க, ஒளி வாங்கி வைக்கக்கூடாதுன்ட்டீங்க. நீங்கள் சொன்ன எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு நிற்கிற அந்த மக்களுக்கு காலையில் கூட வச்சு மறுபடி கூட்டி கூட்டி எங்கேயாவது அடைச்சிறீங்க, அப்புறம் மறுபடி கூடுறாங்க. பத்து நாளாக இதை அப்படியே தொடர்ச்சியாக செய்கிறீங்க. யாராவது ஒருத்தர் சம்மந்தப்பட்ட துறை சார்ந்த ஒரு அதிகாரியோ ஒரு அமைச்சரை வந்து பேசி அதை யாரையாவது அழைச்சி பேசி அதை சொல்லி நம்ம சரி செய்வோம், இப்படி பண்ணுங்கன்னு தானே சொல்லணும். நீங்கள் வரலைன்னா அவங்கள தூக்கிட்டு அவங்கள பணியிலேருந்து நீக்கிட்டு, ஒப்பந்த பணியாளர்கள் தானே இவங்களேன்னா இன்னொருத்தரை நியமிக்கிறது. ஒரு தங்கச்சிலாம் சொல்லுது, நான் எம்ஏ எம்ஃபில் படித்தேன், இந்நேரம் நான் வந்து பயிற்சி எடுத்து ஆசிரியராக போயிருந்தேன் இருந்திருக்கும், இந்த பணிக்கு வந்துட்டேன், இப்போ நாற்பது வயசாச்சு, இனிமேல் நான் மாற்று பணிக்கு எங்கே போகிறதுன்னு கேட்குது. இந்த என்னோட தான் கைது பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அது எப்படி எப்படி சொல்கிறது? போராடுறவங்கள காவல்துறை அதிகாரிகள் வந்து நீ வந்து இது என்ன கணவன் ஊர் மேய விட்டுட்டானான்னு பேசுறது, எங்கே போய் ஊர் மேய்ஞ்சிட்டு வந்தாயின்னு பேசுறது, வண்டியில் ஏற முடியலையே அவங்களாலன்னு பேசுறது, இதெல்லாம் ஒரு பொறுப்புள்ள அதிகாரிகளுடைய பேச்சு இல்லை. நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, நம்ம குடும்பத்துலேயும் இது உட்கார்ந்துருக்கிறவங்கெல்லாம் என்ன நம்ம உறவினர்கள் தானே, வேற்று கிரகத்திலேருந்து ஒருத்தரையும் கொண்டாந்து இறக்கலையே. அது நல்ல அணுகுமுறையா இல்லை அது.
இல்லைன்னா கேமரா என்கிட்ட கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் அரெஸ்ட் அந்த ப்ராசஸ் அரெஸ்ட் நடுவு மண்டபம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க டெய்லியும் தான் பண்றாங்க, டெய்லியும் தான் பண்றாங்க.
காலை நாளைக்கு எத்தனை மணிக்கு வந்தால் பார்க்க விடுவீங்க? காலையில நாளைக்கு
இது ப்ராசஸ் ஆஃப் அரெஸ்ட் சார். ஒன்றரை மணி நேரமா அரெஸ்ட் போயிட்டு அவங்கள்ட்ட பொறுமையா சொல்லி அவங்கள வந்தவொடனே நாங்கள் பிக்கப் பண்ணல. ரெண்டு பேரும் வந்தாங்க, உள்ள வந்தாங்க, கோஷம் போடுறாங்க, டைம் கொடுக்குறோம், பிக்கப் பண்றோம், அவங்களே வராங்க. இப்போ ப்ராசஸ் நடுவில் அரெஸ்ட்ல டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
நாளைக்கு காலையில எத்தனை மணிக்கு வந்தா பார்க்க?
அது அவங்கள தான் அவங்கள தான் சார் கேட்கணும்.
நீங்க நாங்க வர்றதுக்கு முன்னாடி கைது பண்ணி கைது பண்றது இப்படித்தானே?
நாங்க எங்க கேட்டுப்போம்? அவங்க நீங்க அவங்கள கேட்டு பிளான் கேட்டுக்கோங்க.
ஆமா, இத்தனை நாள் ஃப்ரீயா இருந்தாங்க. இன்னைக்கு தான் அது போல தலைவர்கள் எல்லாம் வரணும்ன்றது சீக்கிரம் அரெஸ்ட் பண்றாங்க.
அவங்க சரி பாத்துக்கோங்க சார். எங்களை டிஸ்டர்ப் பண்ண எங்களோட கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார்.
ஆமா சார்.
இல்லைங்க, அரெஸ்ட் பண்ண நடுவுல வராதீங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்க, நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா வாங்க. இப்ப பண்ண முடியாது. கோஆபரேட் பண்ணுங்க.
வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், யாருக்கு நாங்கள் அடங்க மாட்டோம்,
அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம். யாருக்கும் நாங்கள் அடங்க மாட்டோம்.
உனக்கு.
சார் ஜஸ்ட் தலைவருங்க பேச போறாங்க, அவங்களாண்ட பாதிக்கப்பட்டவங்களாண்ட நீங்க அலோவ் பண்ணுங்க சார். அதிகாரிங்க சார், நீங்க ஒண்ணும் இல்ல, தலைவருங்க பேச போறாங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் அலோவ் பண்ணுங்க. இவ்வளவு ஒன்றரை மணி நேரம் பிக்கப் பண்ண சார்.
தலைவர் என்ன பண்ண போறாங்க? அவங்கள மோட்டிவேட் பண்ண போறது கிடையாது. அவங்க பாதிச்சிருக்காங்க.
ஏங்க நீங்க அரெஸ்ட் பண்றப்ப இதை பண்ணாதீங்க, அதான் சொல்றோம்.
தலைவர்ன்ற முறையில
அரெஸ்ட் பண்றப்ப இதை பண்ணக்கூடாதுல்ல சார்.
இல்ல சார். இப்போ தலைவருங்க எதுக்கு வராங்க?
அரெஸ்ட் பண்றப்ப பண்ண வேணாம் சார், மத்த டைம் பண்ணுங்க.
பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராங்க. அதுக்கு தானே தலைவரா இருக்காங்க.
அரெஸ்ட் பண்றப்ப பண்ண வேணாங்கிற உங்களை இது சொல்லல. நீங்க கன்சோல் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பட் not during arrest.
இல்ல சார், நீங்க அரெஸ்ட் பண்ணி வச்ச இடத்துல எங்க தலைவருங்க யாரும் வரப்போறது இல்ல. ஜஸ்ட் இப்ப இருக்கும்போது நீங்க அலோவ் பண்ணீங்கன்னா
நான் டூரிங் அரெஸ்ட்டுங்க, அது பார்ட் ஆஃப் அரெஸ்ட். ஒன்றரை மணி நேரம் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாம் தலைவருங்க எதுக்கு இருக்காங்க?
வாங்க, நாளைக்கு வருவாங்க. அவனே இதை இதை போயிட்டு போறாங்க, நாளைக்கு வராங்க, நாளைக்கு கூட வந்து பண்ணுங்க.
பொதுமக்களுடைய
அரெஸ்ட் டைம்ல
நீங்க தான் நாளைக்கு டைம் கேட்டீங்களே சார், நாளைக்கு
போலீஸ் எங்களோட இதை பண்ணிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்கிற அதான் சொல்றோம்.
ஒண்ணும் இல்ல சார், அது உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல
வேற எதையுமே நாங்க சொல்லி என்ன உங்களை பார்க்க வேணாம்னு சொல்ல, பேச வேணாம்னு சொல்ல, அரெஸ்ட் அப்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்றோம்.
வாங்க சார், நாளைக்கு வாங்க
சார். நாளைக்கு டைம் கொடுங்க சார், அப்ப காலையில வரோம்
வாங்க ப்ளீஸ்.
சார்.
நான் ஏன் இது நாங்க நடத்துறோம், நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், எங்கிட்ட டைம் கேளுங்க.
ரைட்டு, நாளைக்கு வந்துருங்க. சரி
அவங்க நடத்துறாங்க, அவங்ககிட்ட கேளுங்க. நீங்க அதை சொல்றீங்க
அதான் அது சரி, நீங்க சொல்றது சரி. நாங்க வரும்போதே கைது பண்ணிட்டு அப்புறம் கைது நடவடிக்கை எடுத்து கண்டுக்காதீங்க, பேசாதீங்க.
சார், இது பர்மிட்டட் பிளேஸ் சார், கிடையாது சார்.
ஏழு பஸ் போயிருச்சு நீங்க வரதுக்கு முன்னாடி.
ஆ, எட்டு பஸ் போயிடுச்சு சார், எட்டு பஸ் போயிருக்கு.
ஏழு பஸ்ல அரெஸ்ட் ஆகி போயிருக்காங்க.
இது பர்மிட்டட் பிளேஸ் கிடையாது, அதனால நாங்கள் போய்
சரி, கோஆபரேட் பண்ணுங்க. நீங்க நாளைக்கு அவங்ககிட்ட கேளுங்க, ஆர்கனைசர் கேளுங்க.
சரி, ஒரு இடத்த கொடுங்க, அவங்க போய் அனுப்பி போராடட்டும்.
எப்ப நாங்க என்ன பர்மிஷன் டைம் கொடுக்க சொல்லுங்க, இத்தனை நாள் கொடுக்க பர்மிஷன் கேட்டு வர சொல்லுங்க.
பர்மிஷன் கமிஷன் ஆஃபீஸில் வாங்கிக்கிட்டு சார், பர்மிட்டட் பிளேஸ் இருக்கு, அங்கே போக வேண்டியதான். அவங்க வந்ததுல இருந்து சொல்றேன் சார், நீங்க பர்மிட்டட் பிளேஸ்ல பர்மிஷன் வாங்கி பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம்.
நம்ம
அவங்க அங்கெல்லாம் போக மாட்டாங்க. இது பர்மிட்டட் பிளேஸ் சார். ஏற்கனவே ரிட்டு கோர்ட்ல ஹைகோர்ட்ல வேற பெண்டிங் இருக்கு இந்த ரோட்ல போட்டதுக்கெல்லாம். நாங்க அது மாதிரி இடத்துல வர வச்சு சரி அவங்க ஆஃபீஸ்ன்னு சொல்லி வர வர பிக்கப் பண்றதுதான். அவங்க மொத்தமா வந்தோடனே ஏறிடுறாங்க. அது கேட்டேன்
இல்ல அங்க போய் தான் கேட்கணுங்களே, இவ்வளவு உயர் அதிகாரிகள் இருக்கீங்க, இந்த இடத்துல போய் நின்று போராடிக்கிறீங்க, உங்க கோரிக்கை வைங்கன்னு சொல்ல.
சார், அங்க ரெகுலரா உங்களை மாதிரி பர்மிஷன் வாங்கிறாங்க சார். நம்மளா கன்ஃபார்ம் பண்ண முடியல. அங்க போனா தான் வேற என்னைக்கு என்னைக்கு டேட் இருக்குன்னு அதை வச்சுதான் அங்க ஐஎஸ்ல சார் கொடுக்காங்க, நம்மளா கொடுக்கலையா? அதெல்லாம் உங்களுக்கு பர்மிட்டட் பிளேஸ் எல்லாம் கமிஷன் ஆஃபீஸ்ல ஐஎஸ்ல கொடுக்குறோம்.
சார். மக்கள் பாதிக்கப்படும் போது அங்கீகாரம் பெற்று வந்து தான் அவங்க அவங்க கோரிக்கை சொல்லணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா?
இது இது மாதிரி இடத்துல எல்லாம் எப்படி சார் அலோவ் பண்ண முடியும்?
பாதிக்கப்படும் போது கண்டிப்பா அவங்க பீறிட்டு வருவாங்க வெளியே.
கோஆபரேட் பண்ணுங்க.
கோஆப்ரேட் பண்ணுங்க சார்,
மீதி இருக்க நாங்க
கோஆப்ரேட் பண்ணுங்க.
சரி வாங்க.
வாங்க.
எல்லாமே ரொம்ப தப்பு.
அதான் அப்புறமா
நான் அண்ணன் வரணும். சரி,
இது ஏறடா.
சீக்கிரம் சீக்கிரம்
ஆ ஆ.
தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த மாநாடு போட்டு எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு தொடர்ச்சியா வந்து இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதி வேட்பாளர்களும் அறிவிக்கிறீங்க. என்ன புது ரீதியான மாநாடு, இது என்ன பெரிய மாற்றத்தை உருவாக்கும்?
சைடில் சைடில் சைடு.
இன்னொரு பக்கம் இத்தகைய தொடர் முயற்சிகளை வந்து எந்த அளவுக்கு நாம் தமிழ் வெற்றி பெற்றிருக்கிறது சமீப காலமா நாங்கள் பார்க்குறோம்.
இல்லை, மாநாடுங்கிறது இப்ப நம்ம வந்து ஒரு உணர்வு எழுச்சியோட நம்ம ஒன்று கூடும்போது நமக்குள்ள ஒரு பெரிய உற்சாகம் பிறக்கும். அதோட நம்ம களத்துல போய் தேர்தல் களத்துல வேலை செய்யும்போது நமக்கு ஒரு அதிக என்ன சொல்றது, ஒரு நம்பிக்கையும் ஒரு ஆற்றலும் கூட வரும். அப்ப நம்ம இவ்வளவு பேர் இருக்கிறோம் அப்படின்னு இருக்குல்ல, அது எப்பவுமே ஒரு பார்க்கும்போது இவரை சந்திக்கும் போது இவரை சந்திக்கும் போது நம்ம எல்லாம் சேர்ந்து வேலை செய்யணும்னு ஒரு அதீத ஆர்வம் வரும். அதுக்காக தான் இந்த மாநாடு எங்களுடைய நோக்கம் தான். ரெண்டாவது, இங்கே தமிழன் வந்து இதுவரை தான் சார்ந்த சாதிக்கு குடியிருக்கான், ஏற்றிருக்கிற மதத்துக்கு குடியிருக்கான், கட்சிகளுக்காக குடியிருக்கான், வணங்குகிற சாமிக்கு கூட குடியிருக்கான். ஆனால் தான் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்கு இப்பதான் கூட தொடங்குறோம். இந்தியரா கூடுனா, திராவிடரா கூடுனா, இப்பதான் நாங்கள் தமிழர்கள் எல்லாத்தையும் கடந்து கூடுறதுங்கிறது இப்ப ஒரு பெரிய முயற்சி. அதுல வந்து இந்த இவங்களுக்கு தான் கூடும்னு இல்லை, இன உணர்வு மான உணர்வு கொண்ட தமிழ் மக்கள் நாங்களும் இன்னும் பெரிய கூட்டம் இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டணும்ல. அதுக்கு தான் இது. ஒரு ரூபா காசு கொடுக்காம சாராயம் சாப்பாடு எதுவும் இல்லாம என் பிள்ளைகள் வந்து கூடுவாங்க, நீங்க பார்க்க தான் போறீங்க. அப்ப எல்லா தமிழனுக்கும் உணர்வு செத்து ஒன்றும் போயிடல, இன்னும் இருக்கோம் உலகத்துல இந்த தமிழ் இனம் அழிஞ்சு போயிடுச்சு அவ்வளவுதானே எவனும் நினைக்க வேண்டியது இல்லை, இருக்கோம் இன்னும். எழு அதாவது ஐயா இறையன்பு சொல்றாருல, அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி கொள்ளும் போது எவனும் எதிர் நிற்க முடியாதுங்கிறார். நாங்க அடிமைப்பட்ட இனம் மட்டும் இல்ல, அடிபட்ட புலியும் கூட. அப்ப எப்படி எழுச்சியா திரளுவோங்கிறது உங்களுக்கு தெரியும். அது எங்களுக்கு பொருளாதார வலிமை இல்லாதனால முன்கூட்டியே இதை தகவல் கொண்டு போய் சேர்த்து உங்களை மாதிரி இப்போ ஊடக இங்கே நடக்குது, இதெல்லாம் கொண்டு போக முடியல. இப்போ முன்கூட்டியே அறிவிச்சிருந்தா உலகெங்கும் இருக்கிற இன சொந்தங்கள் வந்து அனுமதி உள்நுழைவு அனுமதி பெற்று வர முடியும். இப்போ திடீர்னு அறிவிச்சு உங்களுக்கு தெரியும், இப்போ ஏழாம் தேதி அறிவித்தோம், அதுக்குள்ள காலம் பத்தல. ரெண்டாவது தேர்தல் தேதி வரும், தேர்தல் கிட்டத்தில் வைக்கிறது இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்குங்கிறதுக்காக பண்ணோம். அது அதுக்குதான் நம்ம இருபத்தி ஒன்றாம் தேதி தள்ளி வச்சிருக்கோம். அதனால இல்லை, உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் இங்கே வர முடியலனாலும் என் இன சொந்தங்கள் எங்கே இருந்தாலும் எங்களை வாழ்த்துவாங்க. இதில் இது வேட்பாளர்கள் தேர்வில் வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஆணுக்கு பெண் சமம் இல்லை, எங்களில் ஆணும் பெண்ணும் சமம். சம உரிமைங்கிறது இல்லை, அது கடமைங்கிறதுனால அது சம வாய்ப்பு கொடுக்கறது கொடுக்கல, அவங்க எடுத்துக்கிறாங்க.
ரெண்டாவது, நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகம். இங்கே உங்களுக்கு வேற இனத்தவர்களுக்கு கூட இங்கே அரசியல் அதிகாரமும் அங்கீகாரமும். எங்களுக்கு வந்து ஒரு வேளார் கைவினை பொருள்களை செய்கிற எங்கள் குயவர் எங்கள் வேளாருக்கோ, மருத்துவர் குலத்தில் அதாவது இந்த முடிதிருத்துகிற பணியை செய்கிற மக்களுக்கோ, சலவை தொழிலை செய்கிற எங்கள் வண்ணார் எங்கள் குடிகளுக்கோ, இப்போ பண்டாரம், ஒரு தச்சரு, இந்த மாதிரி உங்களுக்கு இல்லை, இதுவரை இல்லை. விடுதலை பெற்ற இந்தியாவில் இந்திய கட்சியோ அல்லது திராவிட முற்போக்கு பெரிய சமூக நீதியெல்லாம் பேசின கட்சிகள் கூட எங்களை செய்யலை. ஆனால் எங்கள் வாக்குகளை வாங்கிக்கிட்டு எங்களை அனாதை, எங்களுக்கு அரசியல் அதிகாரமற்ற அடிமைகளாக தான் நடத்து. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் முடிதிருத்தங்கள்ல தான் அரசியலே பேசினாங்க. யாராவது ஒருத்தர் மாமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிருக்காரா சொல்லுங்க? இந்த நாட்டில் விஸ்வநாதாசை விட தியாகி உண்டா? இந்த நாட்டு விடுதலைக்கு இப்போ இருபத்தொன்பது முறை சிறைக்கு போன வெள்ளக்காரன் நேரத்தில் ஆயிரக்கணக்கான நாடகங்களை போட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்திய ஒரு தியாகி அவர். அவர் அவர் வம்சாவளிக்கு எங்களுக்கு என்ன இருந்தது? என்ன இருந்தது சொல்லுங்க? ஒரு பொது தளத்துல தேவேந்திரரையோ இல்லை ஆதி தமிழ் குடிகளையோ பொது தொகுதியில நிறுத்த முடியுதா இவங்களால? இதுவரை திமுக நிறுத்தி இருக்குன்னு சொல்லுங்க. ஜெயலலிதா அம்மாவாவது நிறுத்திருக்காங்க. ஒரு ஆதி குடியை ஒருத்தவன் தாழ்த்தப்பட்ட ஒருவனை புறந்தள்ளி வைக்கப்பட்ட சமூகத்தில் ஒருவரை தனவாளை தூக்கி சபாநாயகர் ஆகினாங்க. தலித் எழில்மலையை தூக்கி பொது தொகுதியில நிறுத்தினாங்க, வெல்ல வச்சாங்க. அதே இதை ஆகப்பெரும் ஆற்றலா இருக்கிற ஒரு அண்ணன், ஒரு தமிழ் சமூகத்தின் ஒரு பெருமை மிக அடையாளமா இருக்கிற ஆ ராசா, அவரை விட அறிஞர் வேணுமா? பெரம்பூர் தொகுதியில நின்று வென்றாரு, தனி தொகுதியா இருக்கும்போது. வெறும் பறையர் வாக்கில் தான் வென்றாரா எங்க அண்ணன்? மற்ற சமூகம்லாம் போடலையா? அப்படின்னா பொது தொகுதி ஆன பிறகு நின்னா வென்றுவார்ல, எதுக்கு நீலகிரிக்கு அனுப்புனீங்க? இதான் உங்க சமூக நீதி. அப்ப நாங்க தமிழரா பாக்குறவரை நீங்க தாழ்த்தப்பட்டவரா பாக்குறீங்க, இதுதானே இருக்குது உங்க கோட்பாடு. அப்ப நீங்க பார்ப்பன பெண்ணுங்கிற ஆரிய பெண்ணுன்னா ஜெயலலிதா அதே பக்கத்து தொகுதியில திருச்சியில தலித் எழில்மலையிலே நிறுத்தி, எப்படி எழில்மலை இல்ல தலித் எழில்மலையே நிறுத்தி பொது தொகுதியில வென்றாங்க அதே பாராளுமன்றத்துல. அப்ப இது மாறுதலுங்கிறது எங்க இருந்து வரணும்னு இருக்குல்ல. அதனால நாங்க பொது தொகுதியில ஆதிக்குடிகளை நிறுத்துவது, தேவேந்திரரை நிறுத்துவதெல்லாம் ஒரு சமூக மாறுதலுக்காக. வெற்றி தோல்வியை அப்பாற்பட்டது. பெண்களுக்கு இவ்வளவு கொடுத்துட்டா அது வெல்லணுமாங்கிறது, கொடுத்தா கொடுத்து கொடுத்து தான் வெல்ல முடியும். சரி வெல்ற நீங்க கொடுங்களேன், நீங்க கொடுங்களேன். அதனால அது அதனாலதான் நாங்க இந்த கல்வி தகுதி, சமூக பிரதிநிதித்துவம், சோசியல் இன்ஜினியரிங்கிறாங்கள, அது எந்தெந்த சமூகம் இதில் நிராகரிக்கப்பட்டிருக்கு, புறக்கணிக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கெல்லாம் கூடுதல் வாய்ப்பு. இப்போ முத்தரையர், கோனார், உடையார், இந்த முதலியார், பிள்ளை, இந்த மாதிரி நமக்கு இந்த இந்த சமூகங்கள்லாம் குறைந்த அளவு தான் அரசியலில் அதிக அரசியலில் வாய்ப்பு பெறுது. அதுக்கெல்லாம் அதிகப்படியான இடங்களை நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன்.
எங்களுக்கு இருக்கிற நெருக்கடி பெரும்பான்மைக்கும் குறைஞ்சிடக்கூடாது, புறக்கணிக்கப்பட்ட மக்களையும் விட்டுறக்கூடாது. அது அதெல்லாம் செஞ்சிருக்கு. ஒரு வேட்பாளரையும் விதை நெல் போல பொறுக்கி பொறுக்கி எடுத்திருக்கேன். நீங்க இருபத்தி ஒன்னாம் தேதி பாக்குறீங்க.
ஆஹ் நான் இது பொது தொகுதியில நிறைய இடங்கள்ல மிகப்பெரிய போட்டியா சவாலாவும் ஆஹ் விளிம்புநிலை மக்களை நிறுத்திருக்கீங்க, தைரியமா நிறுத்திருக்கீங்க. இது வாக்கு சதவீதத்தை எந்த விதத்திலையும் ஆஹ் குறை- குறைக்காதா? ஏன்னா மற்ற கட்சிகள் இதை பார்த்து தான் பயப்படுறாங்க, இது குறைக்காதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்ப அதுல நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். நான் வந்து இருபத்தி ஒண்ணுல வந்து பதினாறு தொகுதி கொடுத்தேன். பதினாறுல இருபத்தி ரெண்டு தொகுதி கொடுத்தேன். பதினாறுல இப்படி நான் கொடுத்துருக்கேன்னு நானும் சொல்லலை, என் என் பிள்ளைகளும் போய் சொல்லலை, வேட்பாளர் தொகுதி சொல்லலை. ஆனாலும் இருபத்தி ஒண்ணுல வந்து அவங்களுக்கு அந்த புரிதல் வந்ததுனால நீங்க என்னுடைய வாக்கு இதுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க பொது தொகுதியில ஆதி தமிழ் குடிகளை தேவேந்திரரை நிறுத்தணுமோ அங்கெல்லாம் எனக்கு வாக்கு அதிகம். இப்ப அதனால நான் பாதிப்படைகிறேன்னா இல்ல வளர்றேன்னா இது புரியுதா? அதுல பெண்களை பெண்களை ஆதி தமிழர் தொகுதியில நிறுத்த பொது தொகுதியில நிறுத்திருக்கேன்ல, அதுல வாக்கு அதிகம். அப்ப அது மக்களுக்குள்ள மாறுதல் வருது இல்ல. இப்ப நீங்க இப்ப நம்ம ஒரு ஒரு போட்டின்னு வருது, இப்ப ஒரு வச்சுக்கிறேங்க. இப்ப ஆதி தமிழர்களுக்கும் தொகுதி இருக்கு. இப்ப நாலு கட்சி போட்டிட்டா நாலுமே ஆதி தமிழரை தான் போடணும். ஆனா அந்த வாக்குல கட்சி வெல்லாது, அந்த வேட்பாளர் வெல்ல முடியாது. மற்ற சமூகம் எந்த ஆதி தமிழரோட இணைதோ, புரியுதுல்ல, அதுலதான் வெல்லும். இப்ப நான் ஒரு தொகுதியில மறவரை போடுறேன், எல்லாரும் மறவரை போடுறாங்க. அப்ப நான் எந்த மறவரோடு தேவேந்திரர், நாடார், கோனார், ஆதித்தமிழர், பிள்ளை, முதலி இதெல்லாம் இணைதோ அதான் வெல்லும். முத்தரையர் எங்க இணைகிறாரு, உடையார் எங்க இணைகிறாரு, எங்கெங்கெல்லாம் தமிழ் சமூகம் போய் கூடுதோ அதான் வெல்லும். அப்ப அங் புரியுதா உங்களுக்கு? அதனாலதான் நாங்க எதை பற்றியும் யோசிக்காம செய்யறது. இப்ப திருப்போரூர்ல எங்க ஐயாவை நிறுத்திருங்க அம்பேத்கர் ராஜன் எல்லாம் சும்மா இல்ல. அதுல ஒரு அது எனக்கு இன்னும் இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் யோசிச்சு கொண்டு போய் நிறுத்துறோம். அது உங்களுக்கு தெரியும் நான் எதுக்காக நிறுத்திருக்கேன்.
ஆஹ் அதான் சொன்னேன். இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுறப்ப ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறது தமிழகத்தில் சாத்தியமே இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. தொடர்ச்சியா congress கட்சி அதை வலியுறுத்திருக்காங்க. இப்போ அவர் பேசுறப்ப இது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம், இது congress கட்சிக்கும் தெரியும் திமுகவுக்கும் தெரியும் அப்படின்னு இருக்காரு. இது குறித்து உங்களை பார்வை.
அவங்களுக்குள்ள தெரியும்னா அப்புறம் நம்ம பேசி என்ன கருத்து சொல்றது? இங்க அதை ஒத்துக்கல. ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறது அது கொடுக்கறதும் கொடுக்காதான் அந்தந்த கட்சி எடுக்கிற தலைமை. இப்ப ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு கேட்கும்போது இப்ப குறிப்பா இப்ப என் தம்பி சொல்றாரு, விஜய் சொல்றாரு, ஆட்சி அதிகாரத்துல நான் பங்கு தரேன். என் தம்பியோடைய ஆட்சியில பங்கு கொடுக்குற அளவுக்கு இங்க எந்த கட்சி இருக்கு? இந்த கட்சி நேர்மையா இருக்கு, இந்த கட்சியை சேர்த்துக்கிட்டு கொடுப்போம் அப்படின்னு. ஏன்னா இந்த கட்சிகளுடைய ஆட்சி நிர்வாக முறை பிடிக்காம தான் நம்ம ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம். அப்புறம் அந்த கட்சிகளை என் ஆட்சியிலே பங்கு தர்றேன்னா அவ்வளவு தூய நேர்மையான ஆட்சி இருக்குது, கட்சி இருக்குதுன்னா நம்ம புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க வேண்டியது இல்லையே.
புரியுதா? இதுல எந்த கட்சியை சேர்த்துக்கிட்டு ஆட்சியில பங்கு கொடுக்கறது? அப்ப நம்ம ஆட்சியின் தரம் எப்படி இருக்கும்? இது எல்லாமே ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கிற கட்சிகளா இருக்கு. இந்த கட்சிகளை சேர்த்துக்கிட்டு என்ன பண்ண முடியும்? இப்ப congress ஐ சேர்த்துக்கிறோம், சேர்த்துக்கிறாருன்னு வச்சுக்கிறோம், ஆட்சியில பங்கு கொடுக்குறாரு. இந்த ஊழல்ல சொல்ல முடியுமா? இல்ல மாநில உரிமைகளை பேச முடியுமா? இல்ல எந்த இதை பேசுவீங்க congress ஐ வச்சுக்கிட்டு? இதான் ஐயா சொல்றது ரொம்ப தாமதம். அவங்க ஆட்சியில பங்குன்னு கேட்டாங்கல்ல, கொடுக்குற கட்சிக்கு போங்கன்னு சொல்லி இருந்திருக்கணும். இப்ப புரியுதா? அத நானா இருந்த நம்ம சொல்ல போறது இல்லை. அப்ப அதை அப்பயே சொல்லி இருந்திருக்கணும். ஆட்சியில எந்த கட்சி பங்கு தருதோ அங்க போயிட்டு வாங்க, எங்களுக்கு ஒன்றும் அதுல மறுப்பு இல்லை எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தா அமைதியா இருப்பாங்க. அதை விட்டுட்டு அவரு தம்பியை காட்டிங்கிட்டு ஒரு பேரம் பேசிக்கிறதா, விஜய் கூட நாங்க போயிருவோம், தாவாக்கேவுக்கு போயிருவோம், அது தமிழ்நாடு வெற்றி தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிருவோம் அப்படிங்கும்போது சரி போங்கன்னு சொல்லியிருக்கணும். அது சரி, அது அவங்க பெரியவங்க எடுக்கிற முடிவு, நம்ம அதுல சொல்ல முடியாது, கருத்து சொல்ல முடியாது.
ஆனா ஒரு ஒரே லாஸ்ட் கொஸ்டின்.
ஆஹ்
திருமாவளவன் சமீபத்தில் தமிழ் தேசிய மாநாடு நடத்துறாரு, கடுமையாக உங்கள் மேல விமர்சனம் பண்ணார். இப்ப தமிழ் தேசியத்துக்கான அவசியம், தமிழ் தேசியத்துக்கான மாநாடு இங்க தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நடத்துறாரு. குறிப்பா மே பதினேழாம் தேதி. அதை பத்தி உங்களோட பார்வை?
இல்ல அந்த இப்ப எங்க அண்ணன் மேல வைக்கிற விமர்சனங்கள் எல்லாம் அது வந்து நான் அதுக்காக காயப்படுவேன்னா கஷ்டப்படுறது இல்லை. அண்ணன் தானே பேசுறா, பேசிட்டு போட்டோம். அது அவர் சொல்ற கருத்துல நல்ல கருத்து இருக்கும்போது எடுத்துக்கணும். தலைவர்கிட்ட நான் பேசும்போது நம்மளை இப்படிலாம் விமர்சிக்கிறாங்களேன்னு, விமர்சனம் அது வெறும் சொற்கள் தானப்பா, நம்மளை காயப்படுத்தும் கற்கள் ஒண்ணும் இல்லையே. வைரக்கற்களை விட்டு எறிந்தால் எடுப்போம், வெறுங்கற்களை விட்டு எறிந்தால் தடுப்போங்கிறப்பல. எங்க அண்ணன் எங்க மேல வைரக்கற்களை விட்டு எறிஞ்சான்னு வச்சுக்கோங்க, வணங்கிட்டு கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம், புரியுதா? வெறுங்கற்களை விட்டு எறிஞ்சா அண்ணன் தானே எறிகிறாருன்னு வழியை தாங்கிட்டு போவோம். இவ்வளவுதான், இது போய் பெருசு பிரச்சனை கிடையாது.
மாநாடு.
மாநாடு வந்து அது அவர் நடத்தணும்னு நினைக்கிறாரு. அந்த மாநாடு தமிழர் எழுச்சி மாநாடு, தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு நடத்துறது அது வந்து எங்க அண்ணனுக்கு வலிச்சே இருக்குது இல்லையோ, அது எனக்கு உறுதியா வலிச்சே இருக்கும். அதுல எங்க அண்ணனுடைய மாநாட்டை நான் வரவேற்க அதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி. என்ன இங்க வந்திருக்க? அனுமதி இல்லையாமே.